திடீரென வீதியின் நடுவே தரையிறங்கிய உலங்கு வானூர்தியால் பரபரப்பு. வெளியானது காரணம் உள்ளிருந்தவர்களுக்கு நேர்ந்த நிலை. தமிழர்களின் புண்ணிய பூமியில் பிக்குவும் மக்களும் சேர்ந்து செய்த செயல். கடுப்பான மக்கள் வெளியான முழு விவரம். தெஹிவளை மிருக காட்சி சாலையிலிருந்து விலை உயர்ந்த கிளி திருட்டு, எவ்வளவு தெரியுமா? வெளியான சிசிடிவி காட்சிகள். மனைவியை மண்வெட்டியால் தாக்கி கொலை செய்த கணவன், தென்னிலங்கையில் நடந்த கோரச் சம்பவத்தால் பதற்றம். மஹிந்த தரப்பின் முக்கிய விசுவாசியை தூக்க அனுர போட்ட அதிரடி திட்டம், விரைவில் கைதாக உள்ள அரசியல் பிரபலம் வெளியானது காரணம். நாட்டிலிருந்து தப்பியோட திட்டமிட்டுள்ள உயர் அதிகாரிகள் குழு, சிஐடியிலிருந்து வெளியேறிய முன்னாள் அமைச்சர் கம்மன்பில அதிரடி தகவல். புலிகளை பகடைக்காயாக்கும் எம்பி அர்ச்சுனா, சரத் வீரசேகர சீற்றம் தலைவர் என கூறி பிரச்சினையை ஏற்படுத்துவதாகவும் விசனம். வாகன உறுதிப்படுத்தல் வலைத்தள வசதி குறித்து பொதுமக்களுக்கு அறிவிப்பு, புதிய வாகனங்களை வாங்குவோருக்கு புதிய தகவல். மஹிந்தானந்தவிற்கு விடுக்கப்பட்டுள்ள கடூழிய சிறை தண்டனைக்கு எதிராக மேன்முறையீடு, சிறைக்குள்ளே பெரும் துயரத்தில் முன்னாள் அமைச்சர்கள். செம்மணி மனித புதைகுழி விவகாரம், நீதி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிவிப்பு மூடி மறைக்கப்படுமா? உண்மைகள். யாழ்ப்பாணம் கடற்பரப்பில் கரையொதுங்கிய திமிங்கலம், வெளியானது புகைப்படங்கள். தூய்மையான நாகபூசணி அம்மன் ஆலய வளாகத்தினுள் பாதணிகளுடன் நடந்து செல்கின்ற பிக்கு மற்றும் சிங்கள மக்கள் தொடர்பான காணொளி வெளியாகி தமிழ் மக்கள் மத்தியில் கோபத்தினை ஏற்படுத்தியுள்ளது. தமிழர் பகுதியின் பிரபலம் பெற்ற ஒரு ஆலயத்திற்கு வந்த குறித்த பிக்கு மற்றும் சிங்கள மக்கள் காலணிகளுடன் குறித்த பகுதியில் நடமாடியுள்ளனர். காலணி அணிய வேண்டாம் என அங்கே அறிவிப்பு பலகை வைத்திருந்த போதிலும் அதனை மீறி இவ்வாறு நடந்து கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தெஹிவளை தேசிய மிருகக்காட்சி சாலையில் உள்ள கூண்டிலிருந்து ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட மதிப்புள்ள நீல மற்றும் மஞ்சள் நிற மக்கா கிளியொன்று திருடப்பட்டுள்ளது. அந்த திருட்டு கடந்த நான்காம் திகதி இரவு இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் மிருக காட்சி சாலைக்கு அருகிலுள்ள சிற்றுண்டி சாலையில் பொருத்தப்பட்டிருந்த பாதுகாப்பு கருவியில் குறித்த விடயம் பதிவாகியுள்ளது. கிளி வைக்கப்பட்டிருந்த கூண்டில் முப்பது நீல மற்றும் மஞ்சள் நிற மக்காக்கள் வைக்கப்பட்டிருந்ததாகவும் அவற்றில் ஒன்று இவ்வாறு திருடப்பட்டுள்ளது என்றும் கூறப்பட்டுள்ளது. மறுநாட்காலை கூண்டை திறக்கச் சென்றபோது பாதுகாப்பு பூட்டு உடைக்கப்பட்டிருப்பதை கவனித்த மிருக காட்சி சாலை பராமரிப்பாளர்கள் சாவியை எடுத்துச் செல்ல மிருக காட்சி சாலையின் உயரதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து நடாத்தப்பட்ட ஆய்வின் போது கூண்டிலிருந்த ஒரு நீலம் மற்றும் மஞ்சள் நிற மக்கா கிளி காணாமல் போயுள்ளதை அதிகாரிகள் கவனித்துள்ளனர். பின்னர் நிர்வாகம் இது தொடர்பாக ஒரு பாதுகாப்பு அதிகாரி மூலம் தெஹிவளை போலீசில் முறைப்பாடு செய்துள்ளது.
குளியாப்பிட்டிய வல்பிடகம பிரதேசத்தில் மண்வெட்டியால் தாக்கப்பட்டு நாற்பத்தி நான்கு வயதுடைய பெண்ணொருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக குளியாப்பிட்டிய போலீசார் தெரிவித்துள்ளனர். கணவருடன் ஏற்பட்ட குடும்ப தகராறு காரணமாக மண்வெட்டியை கொண்டு கணவன் தாக்கியதில் குறித்த பெண் மரணித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலம் தற்போது குளியாப்பிட்டிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதோடு நாற்பத்தி மூன்று வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை குளியாப்பிட்டிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். விளையாட்டு, இளைஞர் விவகாரங்கள் மற்றும் சுற்றுலாத்துறையின் முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ விரைவில் கைது செய்யப்பட வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த ஆண்டு காலியில் இடம்பெற்ற கண்காட்சி மற்றும் இசை நிகழ்ச்சியில் நிதி முறைகேடுகள் எழுந்ததாக எழுந்த குற்றச்சாட்டு தொடர்பில் ஹரின் கைது செய்யப்படலாம் என தெரியவந்துள்ளது. ஸ்மார்ட் யூத் கண்காட்சி மற்றும் இசை நிகழ்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் பதினான்கு மற்றும் பதினைந்தாம் திகதிகளில் இடம்பெற்றிருந்தது. மேலும் இதற்கான அமைச்சரவை பத்திரம் அங்கீகரிக்கப்படுவதற்கு முன்பும் அமைச்சரவை முடிவு தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்திற்கு தெரிவிக்கப்படுவதற்கு முன்பும் நிகழ்ச்சி இடம்பெற்றது. இது தொடர்பான அமைச்சரவை பத்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் திகதியன்று அமைச்சரவையால் அங்கீகரிக்கப்பட்டது. இந்த கண்காட்சி மற்றும் இசை நிகழ்ச்சியை நடாத்துவதில் முறைகேடுகள் நடந்ததாக பல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ விரைவில் அழைக்கப்பட்டு விசாரிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பு துறைமுகத்திலிருந்து முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களை சுங்க சோதனை இல்லாமல் விடுவித்ததற்கு பொறுப்பான அதிகாரிகள் குழு நாட்டை விட்டு வெளியேற தயாராகி வருவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். குறித்த அதிகாரிகள் பெல்ஜியம் மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு தப்பிச் செல்ல திட்டமிட்டுள்ளதாகவும் அவர்களுக்கு எதிராக பயண தடையை பெற குற்றப்புலனாய்வுத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். வாக்குமூலம் அளித்த பின்னர் முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில நேற்று நண்பகல் குற்றப்புலனாய்வுத்துறையிலிருந்து வெளியேறியுள்ளார். சர்ச்சைக்குரிய முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமை குறித்து வாக்குமூலம் பதிவு செய்த பின்னர் அங்கிருந்து வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் வழங்குவதற்கு முன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், மேற்படி முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களின் பட்டியலை பகிரங்கப்படுத்த எதிர்பார்க்கின்றேன். சம்பவம் தொடர்பான முடிவுகளை எடுத்த அதிகாரிகள் நாட்டை விட்டு வெளியேற முயற்சிப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பான வெளிநாட்டு பயண தடையை விதிக்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் கோரிக்கை விடுக்க உள்ளேன். என்னிடம் உண்மையான சாட்சியங்கள் இருக்கின்றன. ஆதாரங்கள் இல்லாமல் இதுபோன்ற குற்றச்சாட்டை ஒருபோதும் கூறமாட்டேன். இந்த விடயத்தில் உடனடி விசாரணை நடாத்தப்பட வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா நாடாளுமன்ற சிறப்புரிமையிலிருந்து விடுதலை புலிகளின் தலைவரை தமது தேசிய தலைவர் என்று தொடர்ச்சியாக குறிப்பிடுவது தொடர்பில் அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கைகள் அதிருப்தி அளிப்பதாக முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். அத்துடன் ராமநாதன் அர்ச்சுனா விடுதலை புலிகள் அமைப்பினை தனது குறுகிய அரசியல் நோக்கத்திற்காகவும் பிரபல்யத்துக்காகவும் பயன்படுத்திக் கொள்வது தெளிவாக விளங்குகின்றது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
அண்மையில் விடுவிக்கப்பட்ட முன்னூறு கொள்கலன்களில் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரனின் ஆயுதங்கள் இருந்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தெரிவித்துள்ள விடயம் தொடர்பில் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களை வாங்குவதற்கு முன்னர் தனிநபர்கள் அவற்றின் சட்டபூர்வ தன்மையை சரிபார்க்க அனுமதிக்கும் ஒரு நிகழ்நிலை வசதி குறித்து இலங்கை சுங்கம் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. சட்டவிரோதமான வழிகளில் நாட்டிற்கு கொண்டு வரப்படும் வாகனங்களை மக்கள் வாங்குவதை தடுக்க இந்த நடவடிக்கை உதவும். இந்த மோட்டார் வாகன சரிபார்ப்பு சேவையை உத்தியோகபூர்வ சுங்க வலைத்தளம் வழியாக அணுகலாம். இந்த அமைப்பை பயன்படுத்த பயனர்கள் வாகனத்தின் செசி எண்ணையும் அவர்களின் மொபைல் தொலைபேசி எண்ணையும் உள்ளிட வேண்டும். வழங்கப்பட்ட எண்ணுக்கு ஒரு முறை கடவுச்சொல் ஓ டி பி அனுப்பப்படும். இதன் மூலம் வாகன சுங்க திணைக்களத்தினால் சட்டபூர்வமாக அனுமதிக்கப்பட்டுள்ளதா அல்லது சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்டதா என்பது குறித்த தகவல்களை அணுக முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு உயர் நீதிமன்றம் அண்மையில் விதித்த தண்டனைக்கு எதிராக முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகேவின் வழக்கறிஞர்கள் உயர் நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்துள்ளனர். அரசாங்கத்திற்கு ஐம்பத்தி மூன்று மில்லியன் ரூபாவுக்கு மேல் இழப்பை ஏற்படுத்தியதாக ஊழல் குற்றத்தின் கீழ் லஞ்ச ஒழிப்பு ஆணையகத்தால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டு மஹிந்தானந்த அளுத்கமகேவிற்கு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மஹிந்தானந்த அளுத்கமகே குறித்த தண்டனையை எதிர்த்து வழக்கறிஞர் சனத் விஜயவர்த்தன மூலம் தாக்கல் செய்யப்பட்ட மேன்முறையீடு உயர் நீதிமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்காக கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணியில் முன்னெடுக்கப்பட்டு வந்த மனித புதைகுழி அகழ்வு குறித்து அரசு விசேட கரிசனை கொண்டுள்ளது. இந்த மனித புதைகுழி தொடர்பில் உண்மைகள் கண்டறியப்பட வேண்டும் என நீதியமைச்சர் ஹர்சன நாணயக்கார தெரிவித்துள்ளார். செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழியிலிருந்து இதுவரை பத்தொன்பது எலும்புக்கூடுகள் முழுமையாக மீட்கப்பட்டுள்ள நிலையில் குறித்த விடயம் சம்பந்தமாக அரசு தரப்பின் நிலைப்பாடு குறித்து வினவிய போதே அமைச்சர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். செம்மணி பகுதியில் முன்னெடுக்கப்படும் அகழ்வாராய்ச்சியின் போது கண்டறியப்படும் அனைத்து மனித எச்சங்களும் பகுப்பாய்வுக்கு உட்படுத்தப்படும். அதன் பின்னர் பகுப்பாய்வு அறிக்கைகளின் பிரகாரமே அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து கூற முடியும். நீதிமன்றத்தின் அனுமதியில் குறித்த பகுதியில் தொடர்ச்சியாக அகழ்வு நடவடிக்கைகளுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. அது குறித்து வழக்குகளும் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளன. எனவே நீதிமன்றம்தான் இறுதியான முடிவை எடுக்கும். எவ்வாறாயினும் உண்மைகள் கண்டறியப்படுவதற்காக தொடர்ச்சியான அகழ்வு பணிகளுக்காக நிதி வழங்கல் உள்ளிட்ட அனைத்து தொழில்நுட்ப உதவிகளையும் அரசு தரப்பில் வழங்குவதற்கு எதிர்பார்த்துள்ளதோடு விசேட கரிசனைகளையும் கொண்டிருக்கின்றோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் புங்குடுதீவு கடலில் திமிங்கலம் ஒன்று கரையொதுங்கியுள்ளது. குறித்த சம்பவமானது நேற்று காலை பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணியளவில் இடம்பெற்றுள்ளது. பதினைந்து அடி நீளமான குறித்த திமிங்கலம் இறந்த நிலையில் கரையொதுங்கியுள்ளது. குறித்த திமிங்கலம் உயிரிழந்தமைக்கான காரணம் தெரியவராத நிலையில் அதிகாரிகள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இந்தியாவின் உத்தரகாண்ட் மாநிலம் குப்தகாசியில் நேற்று முன்தினம் பயணிகள் சென்ற தனியார் உலங்கு வானூர்தி திடீரென வீதியின் நடுவே தரையிறங்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக உலங்கு வானூர்தியை விமானி திடீரென வீதியின் நடுவில் தரையிறக்கியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் விமானத்தில் இருந்த ஐந்து பயணிகளும் காயமின்றி தப்பினர். இருப்பினும் விமானிக்கு சிறிய காயம் ஏற்பட்டது. மீட்புக் குழுவினர் விரைந்து விமானியை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். தரையிறக்க முற்பட்ட போது உலங்கு வானூர்தியின் வால் பகுதியில் மோதியதால் சாலையில் இருந்த கார் சேதமானது. வானில் சென்ற விமானம் திடீரென தரையில் இறக்கப்பட்டதால் குறித்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. திடீரென வீதியின் நடுவே தரையிறங்கிய உலங்கு வானூர்தியால் பரபரப்பு வெளியானது. காரணம் உள்ளிருந்தவர்களுக்கு நேர்ந்த நிலை. தமிழர்களின் புண்ணிய பூமியில் பிக்குவும் மக்களும் சேர்ந்து செய்த செயல், கடுப்பான மக்கள் வெளியான முழு விவரம். தெஹிவளை மிருக காட்சி சாலையிலிருந்து விலை உயர்ந்த கிளி திருட்டு, எவ்வளவு தெரியுமா? வெளியான சிசிடிவி காட்சிகள். மனைவியை மண்வெட்டியால் தாக்கி கொலை செய்த கணவன், தென்னிலங்கையில் நடந்த கோரச் சம்பவத்தால் பதற்றம். மஹிந்த தரப்பின் முக்கிய விசுவாசியை தூக்க அனுர போட்ட அதிரடி திட்டம், விரைவில் கைதாக உள்ள அரசியல் பிரபலம் வெளியானது காரணம். நாட்டிலிருந்து தப்பியோட திட்டமிட்டுள்ள உயர் அதிகாரிகள் குழு, சிஐடியிலிருந்து வெளியேறிய முன்னாள் அமைச்சர் கம்மன்பில அதிரடி தகவல். புலிகளை பகடைக்காயாக்கும் எம்பி அர்ச்சுனா, சரத் வீரசேகர சீற்றம் தலைவர் என கூறி பிரச்சினையை ஏற்படுத்துவதாகவும் விசனம். வாகன உறுதிப்படுத்தல் வலைத்தள வசதி குறித்து பொதுமக்களுக்கு அறிவிப்பு, புதிய வாகனங்களை வாங்குவோருக்கு புதிய தகவல். மஹிந்தானந்தவிற்கு விடுக்கப்பட்டுள்ள கடூழிய சிறை தண்டனைக்கு எதிராக மேன்முறையீடு, சிறைக்குள்ளே பெரும் துயரத்தில் முன்னாள் அமைச்சர்கள். செம்மணி மனித புதைகுழி விவகாரம், நீதி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிவிப்பு மூடி மறைக்கப்படுமா உண்மைகள். யாழ்ப்பாணம் கடற்பரப்பில் கரையொதுங்கிய திமிங்கலம், வெளியானது புகைப்படங்கள்.